கனடாவில் தமிழர்கள் உட்பட பலரை தாக்கி பணம் பறிக்கும் கும்பல் போலீசார் அதிரடி நடவடிக்கை. டொரண்டோ பிராந்தியத்தில் மக்களை மிரட்டி பணம் பறித்த கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். பீல் பிராந்திய போலீசார் முன்னெடுத்த விசாரணையில் குறித்த ஐந்து பேரும் சிக்கியுள்ளனர். பிராம்டன் மிசிசாகுவா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது முதல் ஐம்பத்தொரு வயதுக்குட்பட்ட நால்வரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தொடர்ச்சியான வன்முறை மூலம் பலரையும் மிரட்டி பணம் பறித்ததாக பல்வேறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆறு மாதங்களாக இந்த பணப்பறிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். டொரண்டோ பெரும்பாக்கம் மற்றும் பீல் பிராந்தியத்தில் தமிழர்கள் உட்பட பலர் பாதிக்கப்பட்டு பணத்தை இழந்துள்ளனர். அவர்கள் அச்சுறுத்தப்பட்டும் தாக்கப்பட்டும் உள்ளதாகவும் போலீசார் குற்றம் சாட்டுகின்றனர். தெற்காசிய வணிக சமூகத்தை குறிவைத்து பல பணம் பறிக்கும் சம்பவங்கள் இடம்பெற்றதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதற்கமைய கடந்த டிசம்பர் மாதம் முதல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. தற்போது கைதாகி உள்ளவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இதுவரை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை.